அடுத்த பட்சமாக வருது processed and packed food items. இந்த மெயினாக நூடுல்ஸ், இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கிற நூடுல்ஸு, சிப்ஸு, பேக்கரி ஐட்டம்ஸ், இந்த மைதா இருக்கிற ஐட்டம்ஸ் எல்லாத்துலேயுமே ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்குது. அது கண்டிப்பாக நம்மளோட பிரெயினை வந்து அஃபெக்ட் பண்ணும். ஸோ இது எந்த மாதிரி சிம்டம்ஸை பார்க்கலாம்னா, குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப மந்தமாக இருக்காங்க, ஆக்டிவாக இருக்க மாட்டேன்றாங்க, எதுவுமே ப்ராப்பராக யோசிக்க மாட்டேன்றாங்க, இல்லை கான்சன்ட்ரேஷன் கரெக்டாக கிடைக்கிறது இல்லை அப்படின்ற குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதை நீங்கள் மாற்றி நம்மளோட பாரம்பரிய உணவு வகைகள் எவ்வளவோ இருக்குது. ஸ்நாக்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய எள்ளுருண்டை, கடலை உருண்டை, இல்லை எள்ளு மிட்டாய், இந்த மாதிரி கடலை மிட்டாய், இந்த மாதிரி நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்குது. இது நீங்கள் கொஞ்ச நாளைக்கு கொடுக்க ஆரம்பிக்கும் போது அந்த ருசி நாக்கில் பட்டுட்டாலே கண்டிப்பாக அதுக்கப்புறம் இந்த பேக்கட் ஐட்டம்ஸ் அவங்க கேட்க மாட்டாங்க. மெயினாக இந்த இன்ஸ்டன்ட் நூடுல்ஸு இல்லை இந்த பாஸ்தா மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. ஏன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாக அதுதான் வந்த உடனே எனக்கு ரெடி பண்ணி கொடுக்க முடியுது அப்படின்னா தயவு செஞ்சு அதை தவிர்த்துருங்க.